Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு பிரபல நிறுவனமான காருடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போய்ட்டுருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 150க்கு மேலே இருக்குது. மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். இதற்கான விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் 17,000 வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஏ அண்ட் பி ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, 12th முடித்தவங்க ITI, diploma and any degree இதில் பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை அரியர் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் அந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பண்ருட்டி, அதாவது நியர்பை ஒரகடம் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷர் கேண்டிடேட்டும் இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டர் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் கலந்து கொள்ளலாம். அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் இதுவும் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ஏரியாக்குனா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முடிச்சூர், மண்ணிவாக்கம், படப்பை, சாலமங்கலம், ஒரகடம், வாரணாசி இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்பில் மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெரிய அளவு எதுவும் இருக்காது. போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல அவங்களுடைய மொபைல் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பிக் பண்ணலைன்னா செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா உங்களோட ரிஷ்யூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சென்னையில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.